உருமாற்று பிரிவான மித்ராவின் கீழ் வழங்கப்படும் அரசாங்க உதவி மற்றும் நிதியை இந்தியர்கள், குறிப்பாக இளைஞர்கள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்திய சமூகத்திற்கும் இளைஞர்களுக்கும் பலனளிக்கும் திட்டங்களை செயல்படுத்துவதில் மலேசிய இந்திய இளைஞர் மன்றம் எம்ஐஒய்சி முக்கிய பங்காற்றுவதாக துணை நிதி அமைச்சர் லிம் ஹுய் இங் கூறினார்.
Saya percaya masa depan yang lebih cerah untuk komuniti India hanya boleh dicapai dengan kerjasama semua pihak. Mitra sebagai rakan strategik boleh menjadi jambatan antara komuniti dan kerajaan untuk memastikan setiap usaha membawa manfaat yang maksimal.
இன்று பினாங்கில் நடைபெற்ற எம்ஐஒய்சி ஆண்டு பொதுக்கூட்டத்தை தொடக்கி வைத்த பின்னர் லிம் ஹுய் இங் அவ்வாறு தெரிவித்தார். இதனிடையே மித்ராவின் இத்தகைய வாய்ப்புகள் தங்களைப் போன்ற மேலும் பல இளைஞர்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்திக் கொள்ள உதவும் என்று இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இளைஞர்கள் சிலர் தெரிவித்தனர்.
மித்ராவில் உள்ள வாய்ப்புகள், மித்ராவில் உள்ள நிதி வாய்ப்புகளை வந்து கரெக்டாக பயன்படுத்துறதுக்காக அவங்க ஒரு அவங்க ஒரு உதவி வந்து கொண்டு வரேன்றாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, வாய்ப்புகள், மித்ராவில் இருக்கிற வாய்ப்புகள் இந்த காலகட்டம் அடுத்த கட்டம் கண்டிப்பாக இந்த மாதிரி இளைஞர் இயக்கங்கள் வந்து இந்த மாதிரி இளைஞர் இயக்கங்கள் வந்து இந்த வாய்ப்பை வந்து சரியாக பயன்படுத்திக்கணும்.
டிசம்பர் இரண்டாம் தேதியிலிருந்து ஜனவரி ஐந்தாம் தேதி வரைக்கும் இந்த நிதிக்கெல்லாம் விண்ணப்பம் செய்கிற காலகட்டம் வந்து இருக்குது. ஆகையால் இளைஞ இந்திய இளைஞர்கள் இந்த வாய்ப்பை வந்து தவறாமல் பயன்படுத்திக்கணுன்றதை கேட்டுக்கொள்கிறேன்.
அதெல்லாத்தையும் வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு அடுத்தடுத்து எங்களோட லைஃப்பில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கும் எங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக வந்துட்டு இந்த மலேசிய இந்திய இளைஞர் மன்றம் வந்துட்டு உருவாக்கி கொடுத்துருக்கு. அதே மாதிரி வெளியே இருக்கிற யூத்ஸ், அதாவது இளைஞர்களும் இதை பார்த்து கற்றுக்கிட்டு எங்ககிட்ட வந்து உதவியும் கேட்கலாம்.
நாட்டில் இந்தியர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த பதினோரு திட்டங்களை செயல்படுத்துவதில் மித்ரா ஒன்பது கோடியே ஐம்பத்து நான்கு லட்சத்து எண்பதாயிரம் ரிங்கிட்டை வழங்கியுள்ளது.